முன்னதாகவே இந்த மண்ணில் திராவிடம் என்கிற சொல் புழக்கத்தில் இருந்தது அதை மறந்துவிடக்கூடாது மலராமல் போய்விட்டது என்று அப்பட்டமான அந்த புலிகை கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசியல் மிகவும் தரமான அரசியல் பெரியாரை குறிவைத்து அவரை அவதூறு அவருக்கு எதிரான அவதூறு பரப்புவது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே செய்கிற மிகப்பெரிய நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியம் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார்தான் அப்படிங்கும் போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன பேசுறீங்க எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணுவீங்க

அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடது ஆண்டுகளா நீங்க என் தலைவன ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தன தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழ் அண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்குறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிங்கார சிவானந்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தர் எங்க பாட்டை வாவு சிதம்பரம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்ப நீங்க கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வழக்கறிஞர் தாத்தா வழக்கறிஞர் இவர் வழக்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பிலிருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பலோட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுத்தவன் செக்கிழுத்த செம்மன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு செக் இழுத்து சிறை விட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணனை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை அது பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபார்சு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில் ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குறாரு சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சி கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும்போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒன்னும் இல்லை எனக்கிட்டே சிவாரிசு கடிதம் எழுதணும் தான் வச்சிருக்கீங்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாகூசியை விட நீங்க இங்கே சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தை அளிச்சா நீங்க அடிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அறிஞ்சு நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுனவன் போராளிகள் நீங்க வாரிசு அறிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு

திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களே ஒளிக்கிறதா એમ بقولங்க வேற ஏதாவது வேணுமா தான் உனோடு கொள்கை என்னன்னு கேக்குறோம் கொள்கை என்ன பெரியாரை ஏதின்னு கேறதே பெரியாரை ஏذكறதே ஒன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேறவே பெரியாரு வெட்டி சாய்க்கிறது வேற ஏதாவது விளக்க வேணுமா ஒண்ணுமே இருக்காது திராவிடம் திராவிடம்ங்கற சொல் ஒளிய நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய பட பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார் நீங்க ஏதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய பட கடந்த பாண்டிய நெடுஞ்செலியன் தான் சான்று இருக்கு எங்க திராவிட செலியன் ஏதாவது இருக்கா திராவிடம்ங்கிற சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்வல் சொல்லிருக்காரு உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடை மனுஷனில எந்த எந்த சொல்லு இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன் நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கியாபி விஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தொங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார தாத்திருக்கலாம் மா பூசிய வீழ்த்திருக்கலாம் மறைமலடியில சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்துல வச்சுக்கோங்க நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க தன் நினைவுல வச்சுக்கிட்டு தவணமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்க தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது இப்ப ஐயா சொல்றா தலைப்பு செய்தே நீங்களா அப்படிலாம் என்னை போட்டது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமங்களுக்கு ஆதி குடி குறவர் போயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க நினைக்கிறீங்க தம்பி தம்பி ஒவ்வொருத்தரும் அதை சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறாரு யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்தனம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன ஒரு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன் திராவிடம் தமிழ் தாய் வாழ்த்து அதனால தான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா

நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்க அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரு உங்களை கீழானவன் யாரு யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு இல்லை எனக்கு யாரும் இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையா நம்ம கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றத எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சுன்னு சொன்னதை எப்படி இருக்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருந்தாளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர் பேசுறதுதான் இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யாரு திராவிடன் யாரு திராவிடன் அது அப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவ்வை அறிவு மூதாக்கி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன் உலகம் புற கொண்டாடி இருக்கும்போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒன்று அதையெல்லாம் நீங்கள் கூப்பைங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வாண்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல புரட்டு போய் வச்சு தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்கள முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவை முட்டாள் திருக்குறள் திருவள்ளுவர் முட்டால் அப்படின்னா யார் எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலையை ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் என்ன இவர் யார் ஆகப்பெறும் தான் தோன்றதெல்லாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்கா சொல்லுங்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியில் தானே இந்த சனியில் தானே பேசுனீங்க அப்புறம் எந்த கோட்பாடு உறுதியானதாக இருக்குது ஆதாரம் என்கிட்ட கேட்டு எல்லாத்தையடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டுருக்குறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் அரசோடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம் கேட்கு நான் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டினா நசுக்கி தள்ளிட்டீங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்த எதிர்நிற்க முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பயிக்க கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துளுக்கன் பார்ப்பன தும் பார்ப்பனையும் எதிரி துளுக்கனும் எதிரி என்னை போய் நீ ஆர்எஸ்எஸ் பிஜேபி சொல்லி கொடுத்துருங்கிற இஸ்லாமியர்கள் வேற நாட்டை பேசிருக்காரா இல்லையா

தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீடிய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு அவனை வந்து வேற அவன் அவனுக்கு இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு எந்த இடத்தில எங்களுக்கு என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன கோட்பாடு தரிஞ்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த நீங்க என்ன என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேக்குங்க

முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும் அப்ப வந்து பெரியார் இப்ப வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சிங்க போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றிங்க தமிழ் தேசிய அரசியல் எதிர் தமிழ் தேசியம் ஆபத்து என்ன ஆமா ஆபத்து திராவிடம்னு தனி இனம் இருக்கு திராவிடம்னு நாடு திராவிடம் திராவிடம் வச்சுட்டு இருக்கிறது யாரு யார் திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது நீங்க மகிழ்ச்சி ஆன துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் கிளவளிச்சிட்டு பெரிய அவங்க நிரந்தர வர தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒன்னு இருக்கல அது ஒண்ணு இல்லைன்னு சொல்ற வர நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் விதி

இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன உங்க மண்ண தானே பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யாரும் எடுத்தாலும் விடாதே தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதேங்கிறாரு தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் தாத்தா சொல்றதை நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்து போது நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதில் வந்தேன் சரியில்லை நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுகவுக்கு வந்தேன் திமுகல இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான் நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சி வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காங்க